வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு சீமானோடு வந்த satai durai murugan அவரை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி நேற்றைய தினம் seeman அவர்களோடு satai durai murugan அவர்கள் வருவதை பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நேற்றைய
நேற்றைய தினம் seeman அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு சென்றது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களது மூத்த மகன் மு க Muthu அவர்கள் நேற்று முன்தினம் உடல்நலக்குறைவு காரணமாக மறைந்தார்.
அதன்படி
அதன்படி இவரது இறுதி நிகழ்வில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதால் நேற்றைய தினம் seeman அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது இல்லத்திற்கே நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் கூறினார்.
அப்போது
அப்போது இந்த சந்திப்பின் போது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்க்கும் வகையில் அமைந்தது.
அதாவது
அதாவது அரசியல் களத்தில் திமுகவை கடுமையாக எதிர்த்துதான் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அரசியல் செய்து வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை பல்வேறு இடங்களில் கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறார் seeman அவர்கள்.
அண்மையில்
கூட கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்து seeman அவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்தது பெரிய அளவில் சர்ச்சையானது.
அதேபோல்
போல் நாம் தமிழர் கட்சியின் satai durai murugan அவர்களும் சமூக வலைதளங்களில் திமுகவையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் கடுமையாக விமர்சனம் செய்து வீடியோ போடுவார்.
முக்கியமாக
முதலமைச்சர் mk Stalin அவர்களை தனிப்பட்ட முறையில் கூட satai durai murugan விமர்சிப்பார். இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க satai durai murugan அவர்கள் சீமானோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே வந்தது பெரிய அளவில் கவனம் பெற்றது.
இருப்பினும்
இருப்பினும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதனையெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளாமல் நேற்றைய தினம் stalin அவர்கள் வீட்டிற்கு வந்த seeman, துரைமுருகன் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியினரை விழுந்து விழுந்து உபசரித்தார்.
seeman அவர்களை
அவர்களை உரிய மரியாதை கொடுத்து வீட்டின் வாசலில் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரவேற்றார்.
அத்துடன்
அத்துடன் அவர்களோடு அமர்ந்து சிறிது நேரம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சகஜமாக உரையாடினார்.
பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எப்பொழுதும் அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர்.
அதன்படி
அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சீமானின் தந்தை செந்தமிழன் அவர்கள் மறைந்ததை அடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியல் முரண் கடந்து போனில் அழைத்து ஆறுதல் சொன்னதோடு அமைச்சர் பெரியகருப்பனை இறுதிச் சடங்கிற்கு அனுப்பி வைத்தார்.
அப்போது
அப்போது வரம்பு மீறி விமர்சித்தாலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதையெல்லாம் மறந்து seeman அவர்களுக்கு ஆறுதல் சொன்னாரே என நாம் தமிழர் கட்சியினரே நெகிழ்ந்து போயினர்.
அதேபோல்
அதேபோல் அண்மையில் ஒரு கட்சி கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த பொழுது seeman அவர்கள் திடீரென மயங்கி விழுந்தார்.
அப்போது
அப்போது இது குறித்து அறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியல் நாகரிகத்தோடு உடனடியாக seeman அவர்களை தொடர்பு கொண்டு உடல்நலம் குறித்து அக்கறையுடன் விசாரித்தார். இந்த நிலையில்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்களது அண்ணன் மு க Muthu அவர்களது மறைவை அடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க எண்ணிய seeman அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க நேரம் கேட்டார்.
இந்த முதலமைச்சர் முதலமைச்சர்
இப்போதும் கூட உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சீமானை சந்திக்க நேரம் ஒதுக்கி கொடுத்தார்.
அரசியல்
அரசியல் களத்தில் தனிப்பட்ட முறையிலும் கட்சி சார்ந்தும் சீமானும் சாட்டை துரைமுருகனும் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் திமுகவையும் கடுமையாக விமர்சித்து வரக்கூடிய நிலையில் அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளாமல் நேற்றைய தினம் தன்னை சந்திக்க வந்த seeman, துரைமுருகன் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியினரை உரிய மரியாதையோடு வரவேற்று அவர்களை உபசரித்து முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த அரசியல் நாகரிகம் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.